இனிமே தேமலை நினைத்து கவலைப்படாதீங்க. பல நாள் தேமலையும் பத்து நாளில் போக்கும் இயற்கை மருந்து. உடனே இந்த மரத்துக்கிட்ட போங்க. உடலில் தோன்றும் தேமல் எனப்படும் பூஞ்சை தொற்று பொதுவாக ஒரு வட்ட வடிவத்தில் தோல் மீது உருவாகும் மற்றும் கடுமையான அரிப்பை ஏற்படுத்தும். இது ஒரு தொற்று நோய் என்பதால் பரவக்கூடியது. மருத்துவத்தில் இதற்கு டெர்மடோஃபைட்டோசிஸ் என்று பெயர். இதற்கான மருந்துகள் மருத்துவங்களில் கிடைக்கின்றன. ஆனால் பண்டைய தமிழ் மருத்துவ முறைகளில் பலர் நம்பிக்கையுடன் பின்பற்றி வரும் இயற்கை சிகிச்சைகள் பலவும் உள்ளன. அவற்றில் குறிப்பிடத்தக்க ஏழு முறைகள் பற்றி இங்கே பார்க்கலாம். பனைமரப்பாலை தேமலில் தடவுவது பலர் பகிரும் ஒரு பழைய மருந்து. பனை மரத்தின் தண்டில் இருந்து வரும் பசுமையான பால் தோலில் பூஞ்சையை அழிக்க உதவும் என நம்பப்படுகிறது. இந்த பால் இயற்கை அமிலங்கள் மற்றும் கொழுப்பு சேர்மங்கள் கொண்டிருப்பதால் சிலர் இதை பயனுள்ளதாக கூறுகிறார்கள். வெள்ளை பூண்டு இயற்கையான பூஞ்சை எதிர்ப்பு சக்தி கொண்ட ஒரு உணவுப் பொருள். பூண்டை நறுக்கி அரைத்து தேமல் உள்ள பகுதியில் தினமும் இருபது நிமிடங்கள் தடவி விட்டு கழுவினால் அரிப்பு குறையும் மற்றும் பரவலை கட்டுப்படுத்தும் என நம்பப்படுகிறது. சுடுகாதனையில் சூடாக்கிய நெய் மற்றும் ஒரு சிட்டிகை கஸ்தூரி மஞ்சளை கலந்து ஆறியதும் தேமலில் தடவலாம். இது புண்ணை ஆற்றும் மற்றும் நச்சுவாயை வெளியேற்றும் தன்மை கொண்டது. இதனை தினமும் இரவில் செய்வது சிறந்த பலன் தரும். துளசி இலை சாறு ஒரு சக்தி வாய்ந்த கிருமி எதிர்ப்பு இயற்கை மருந்து. இதனை அரைத்து பசையாக செய்த பின் பாதிக்கப்பட்ட பகுதியில் தடவலாம். தினமும் இரண்டு முறை செய்து வர வேண்டும். அரிப்பு, சிவத்தல் ஆகியவை குறையும். வெங்காயம் அதன் சாற்று மூலமாக பூஞ்சையை கட்டுப்படுத்தும் தன்மை கொண்டது. வெங்காயத்தை நன்றாக அரைத்து அல்லது சாறு எடுத்து தேமலில் தடவலாம். வெப்பமான உணர்வு இருந்தால் கடுமையாக தேய்க்காமல் மெதுவாக பயன்படுத்த வேண்டும். ஆலிவ் ஆயில் மற்றும் தேன் இரண்டும் பூஞ்சை எதிர்ப்பு மற்றும் அழற்சி குறைக்கும் தன்மை கொண்டவை. சம அளவு கலந்து தினமும் இரண்டு முறை தேமல் பகுதியில் தடவலாம். இதனால் அரிப்பு குறையும் மற்றும் தோல் மென்மையடையும். வேப்பிலை ஒரு புவி சுத்திகரிப்பு மருந்து என்று தமிழ் மரபு நம்புகிறது. வேப்பிலை வேக வைத்து அதன் நீரில் குளித்தால் பூஞ்சை பரவாமல் தடுக்கும். மேலும் அந்த நீரை நேரடியாக பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தேய்த்து காயவிட்டால் சிறந்த பலன் கிடைக்கும். இந்த முறைகள் அனைத்தும் முழுமையாக இயற்கையானவை. ஆனால் நீண்ட நாட்கள் தேமல் நீங்காமல் இருந்தால் அது ஆழமான தோல் தொற்று இருக்கக்கூடும் என்பதனால் மருத்துவரை அணுகுவது அவசியம். வீட்டு வைத்தியங்கள் இடைக்கால தீர்வாக மட்டும் பார்க்கப்பட வேண்டும். தேமல் போன்ற பூஞ்சை தொற்றுகள் சாதாரணமாக தோன்றக்கூடியவைகள் என்றாலும் அவற்றை தொடக்க நிலையிலேயே கையாளுவது மிகவும் அவசியம். பனைமரப்பால், பூண்டு, வேப்பிலை, மஞ்சள், தேங்காய் எண்ணெய் போன்ற இயற்கை வைத்தியங்கள் தற்காலிக நிவாரணத்தை அளிக்கக்கூடியவை. இவை நம் பாட்டி சித்தர்கள் கூறிய வழிகளில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இருப்பினும் எந்த ஒரு இயற்கை வைத்தியத்தையும் தொடரும் முன் அதன் தாக்கங்கள் குறித்து சிந்தித்து தேமல் நீடித்தாலோ அதிகமாக பரவினாலோ ஒரு மருத்துவ நிபுணரை அணுகுவது கட்டாயமாகும். இயற்கையை நம்பும் பழக்கத்தோடு அறிவியல் உணர்வும் சேர்ந்தாலே நம் உடல் நலத்தை முழுமையாக காப்பாற்ற முடியும்.